இன்று உங்களுக்கு வளமையும் செழுமையும் நிறைந்த நாளாக அமைவதாக. இன்று இரவு ஜெபத்திற்கு நீதிமொழிகள் 23:18. உன் வருங்காலம் வளமானதாக இருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவரே இயேசுவே, படைகளின் ஆண்டவரே, இன்றைய பகல் முழுவதும் உமது அன்பாலும் அரவணைப்பாலும் வழிநடத்திய உமது பேரன்பிற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இரவில் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தெய்வீக இரட்சகரே, நீர் வல்லவர், இன்றும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்பா. இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருடைய பணிகளிலும் கடமைகளிலும் குடும்ப பொறுப்புகளிலும் நீர் எங்களுக்கு தெளிவான அறிவையும் தூய ஆவியானவரின் ஞானத்தையும் ஆலோசனைகளையும் தந்து வளமான நலமான வாழ்வை காணச் செய்தீர். உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற அருள் வாக்கின்படி எங்களுக்கு வந்த இடையூறுகள், கலக்கங்கள், பலவீனங்கள், வேதனைகள், பிரச்சனைகள், பயங்கள் அனைத்தையும் மாற்றி நல்வாழ்வும் அமைதியும் சமாதானமும் நிறைந்த வளமான வாழ்வை தந்தீர். நன்றி அப்பா. இரவில் ஆசீர்வாதமான உறக்கமும் காலையில் முழு ஆன்ம உடல் சுகத்தோடு பொற்பாதம் பணிந்து நன்றி சொல்லி நாளைய தினத்தை தொடர அருள் புரிய வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.